பிரியங்களுக்கும் மதிப்பிற்கும் உரிய Patrikaidotcom இணையதளத்தின் மீனராசி அன்பர்களுக்கு உங்கள் அன்பு ஜோதிடர் வேதா கோபாலனின் பணிவான வணக்கங்கள். சனிப்பெயர்ச்சி உங்களுடைய மீன ராசி மேலே வரப்போகிற சனிப்பெயர்ச்சி, இத்தனை நாளாக கும்பராசியில் இருந்து உங்களுடைய மீன ராசிக்கு வர சனிப்பெயர்ச்சி என்ன விதமான பலன்களை கொடுக்க போகிறதுன்னு பார்ப்போம். ஆக்சுவலி உங்களுக்கு ரெண்டரை வருஷம் முன்னாடியே ஏழரை சனி ஆரம்பிச்சாச்சு, அது உங்களுக்கு தெரியும். மிட் ஏழரை சனியில் இருக்கீங்க உங்களுடைய ராசியில் வர்றதுனால. நீங்கள் ஒருவேளை முப்பது வயதுக்கு கீழே உள்ளவர் அப்படின்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூட கவனமாக இருக்க வேண்டிய ஏழரை சனி. முப்பது வயசுக்கு மேற்பட்டவர், அறுபது வயசுக்கு கீழே உள்ளவர் அப்படின்னாக்கா இது வந்து பொங்கு சனி. உங்களுக்கு கொஞ்சம் அது எந்த சனியாக இருந்தாலுமே உங்களுக்கு பாடங்களை கற்றுக் கொடுத்து வாழ்க்கை இப்படி தான் இருக்கணும், இன்னார்கிட்ட இந்த விஷயத்தில் இப்படி ஜாக்கிரதையாக தான் இருக்கணும்னு கற்றுக் கொடுத்து போகிறது தான் சனி பகவானுடைய வழக்கமே, வேலையே. ஒன்று. ரெண்டாவது, இந்த ஏழரை சனி உங்களுக்கு பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்துமா அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஒரு விஷயம் நல்லா ஞாபகத்துக்கு வச்சுங்க. இந்த சனிப்பெயர்ச்சி மட்டுமே பாதிப்புகளை ஏற்படுத்துகிறதோ அதுலேருந்து விளக்குறதோ அது தனி ஒரு பயிற்சியாக செய்ய முடியாது. உங்களுக்கு மே மாதம் குரு பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி, கேது பெயர்ச்சி எல்லாம் வரவிருக்கு. அதுக்கு தவிரவும் உங்களுடைய ஜாதக பிரகாரம் உங்களுக்கு இப்போ என்ன தசை நடக்கிறது, என்ன புக்தி நடக்கிறது அதெல்லாம் பொறுத்தது. அது தவிரவும் நீங்கள் செய்கிற பாவ செயல்கள், புண்ணிய செயல்கள், நீங்கள் செய்கிற பரிகாரங்கள், குலதெய்வங்களுக்கு நீங்கள் செய்கிற விஷயங்கள், பித்திருக்களுக்கு நீங்கள் செய்கிற கடன்கள், நேர்த்தி கடன்கள், இதெல்லாம் சேர்ந்து தான் உங்களுக்கு பலன்களை கொடுக்க போகிறது. அப்போ தனி சனிப்பெயர்ச்சி பலன்கள் மட்டும் உங்களுக்கு பெருசாக ஒன்றும் பாதிச்சிட போகிறது இல்லைங்கிறத நல்ல ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு இத்தனை நாளாக பன்னிரெண்டாம் வீட்டில் சனி பகவான் இருந்தார். நிறைய விரயங்கள் ஆகி இருக்கும், நிறைய செலவுகள் வந்திருக்கும், எதிர்பாராத செலவுகள், கொஞ்சம் கூட நினச்சி பார்க்க முடியாத பெரும் பெரும் செலவுகள் வந்திருக்கும். ஆனால் ஒன்று கவனித்து பார்த்தீங்கன்னா அந்த செலவுகளால் பெரிய வருத்தங்களோ ஏன்னா தொலைச்சிருக்க மாட்டீங்க, சந்தோஷமாக செலவு பண்ணியிருப்பீங்க. ஒரு கல்யாணம் மாதிரி பெரிய செலவுகள் வந்திருக்கும். அந்த செலவுகள் வருத்தம் கொடுத்துருக்காது. ஏன்னா சனி தன் வீட்டில் இருந்தார். ஏழரை சனியின் ஆரம்ப காலங்கிறதுனால பழிபாவத்துக்கு கொஞ்சம் அஞ்சி நடக்க வேண்டி வந்திருக்கலாம். கொஞ்சம் நீங்கள் உங்களுடைய செயல்களே உங்களுக்கு எதிராக திரும்பி இருக்கலாம், உங்களுடைய வார்த்தைகள் உங்களுக்கு எதிராக திரும்பி இருக்கலாம், கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டி வந்திருக்கலாம். ப்ளஸ் செலவுகள் கொஞ்சம் கட்டுப்படவும் செஞ்சுருக்கும். நிறைய செலவான மாதிரியே அப்படியே எவ்வளோ செலவாச்சோ அவ்வளவும் ரீஃபில் ஆகிருக்கும். ஏன்னா செலவு ஸ்தானத்தில் சனி இருந்தால் செலவுகள் குறையும் அப்படின்றது ஒரு ஜென்ரல் இது.
மற்ற விஷயங்களில் நீங்கள் உங்களுடைய கவனக்குறைவு, உங்களுடைய நீங்கள் எங்கேயாவது ஒரு பொருளை வச்சுட்டு வந்திருப்பீங்க, நாலு வாட்டி போய் அதை க கிடச்சிருக்கும். ஆனால் கண்டிப்பாக ஆனாலும் ஏழரை சனி அதுக்குரிய சிரமங்களை கொடுத்தே கொடுத்திருக்கும், பாடங்களை கற்றுக் கொடுத்து தான் தீர்ந்திருக்கும். ரெண்டாம் வீட்டுக்கு சனி பார்வை இருந்தது. அதாவது உங்களுடைய குடும்பஸ்தானத்துக்கு. குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வந்திருக்கலாம். குடும்பத்தை விட்டு நீங்கள் நல்ல காரணத்துக்காகவோ வேறு மாதிரியான காரணத்துக்காகவோ நீங்கள் விலகவோ இல்லை குடும்பத்தினர் விலகி செல்லவோ நேர்ந்திருக்கலாம். ப்ளஸ் உங்களுடைய வார்த்தைகள், அதாவது வந்து வாக்குஸ்தானத்துக்கு சனி பார்வை, எவ்வளோ கட்டுப்படுத்தியும் சில வார்த்தைகளை நீங்கள் விட்டுருப்பீங்க. அப்படியே ஒரு கோபமாக பேசுகிறதும், ஆத்திரமாக வெடிக்கிறதும், ப்ளஸ் தேவையில்லாமல் வாக்கு கொடுக்கறதும், அந்த வாக்கு கொடுக்கறதுனாலையும் சில இது வரும் இல்லையா? நீங்கள் வந்து வார்த்தைகள் சொல்லிவிட்டு நான் கட்டாயம் முடிச்சிடுறேன்னு சொல்லி முடிக்க முடியாமல் போய் அதெல்லாம் நேர்ந்திருக்கும். குடும்பத்தில் ரொம்ப மனக்கசப்புகள் ஏற்படுத்திக்கிறதுக்கு நீங்கள் கூட காரணமாக இருந்திருப்பீங்க, அல்லது நீங்கள் அதை வளர்கிறதுக்கு அனுபவிச்சிருப்பீங்க. முதல்லயே சரி தப்பு தான் அலாம் விட்டு போ அப்படின்னாக்கா முடிகிற விஷயத்த கொஞ்சம் வாக்குவாதத்தினால, ஏன்னா வாக்குஸ்தானமும் குடும்பஸ்தானமும் அதுவே தானே. அந்த ரெண்டாம் வீட்டுக்கு சனி பார்வை இருந்தால் வாக்கு குடும்பம் ரெண்டுமே கொஞ்சம் பாதிச்சிருக்கும். ஆறாம் வீட்டுக்கு சனி பார்வை இருந்தது. நண்பர்கள் பகைவர்களாக இருப்பாங்க. ப நண்பர்களை நீங்களாக இமேஜின் பண்ணிட்டவங்க குணத்தை காட்டியிருப்பாங்க. நண்பர்களுக்கு கடன் கொடுத்துருந்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். நண்பர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு புரிஞ்சிருக்கும் அவங்க யாருன்னு. அதுதான் சனி பகவானோட குணம் என்னென்னா, மனிதர்களை புரிய வைப்பார், நம்ம என்னென்ன தப்பு செய்கிறோன்னு நம்மளை ரியலைஸ் பண்ண வைப்பார், அவ்வளோதான். அப்புறம் லோன் அப்ளை பண்ணியிருந்தால் அதை அதை வந்து கிடச்சிருக்கவே கிடச்சிருக்காது, அல்லது ரொம்ப டிலேடாக கிடச்சிருக்கும், அதை ரீபே பண்ண கஷ்டப்பட்டிருப்பேன். வீடு வாங்கிறதுக்கு முயற்சி பண்ணி அதில் கொஞ்சம் தடைகள் தாமதங்கள் வந்திருக்கலாம். எஸ்பெஷலி இந்த லோன் தான் அது காரணமாக இருக்கும். உங்கள்கிட்ட கடன் வாங்கினவங்க திருப்பி கொடுக்காம ஏமாற்றிருப்பாங்க, அல்லது டிலே பண்ண ஏமாத்துறது அவங்க இன்டென்ஷனே கிடையாது. சனி பகவான் அதான் அவங்கள ஏமாத்துறதுக்கு அலோவ் பண்ண மாட்டார். ஆனால் அவங்களாலையும் ஹெல்ப்லெஸ் ஆகி கொடுக்கணும்னு நினச்சி கொடுக்க முடியாமல் போகலாம். அதே மாதிரி நீங்கள் வாங்கின கடனையும் கொடுக்க முடியாமல் டென்ஷன் ஆகிருக்கலாம். தந்தைக்கும் உங்களுக்கும் வாக்குவாதம் வந்திருக்கலாம். கஷ்டங்கள், தந்தைக்கு நிறைய கஷ்டங்கள் வந்திருக்கலாம். அவருக்கு ஹாஸ்பிட்டலைஸ் ஆகியிருப்பாராக இருக்கும். ஆனால் நல்லபடியாக பழிச்சு வந்திருக்கலாம். அதிர்ஷ்டம்ன்றது தொட்டகையால் தொடலான்னு நீங்கள் வருத்தப்பட்டிருப்பீங்க. I am not at all lucky அப்படின்னு ஒரு சுய பச்சாதாபம் உங்களை பார்த்தே உங்களுக்கே ஐயோ அப்படின்னு வந்து ஒரு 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 பாட்டை அழலாமா அப்படின்னு தோணியிருக்கும். இதெல்லாம் முடிஞ்சிடுச்சுங்க. இப்போது உங்களோட ராசி மேலே சனி வந்திருக்கார். ராசி மேலே வர சனி என்ன பண்ணுவார்னா, ஆஃப் ஆல் the things நிறைய உழைக்க வைப்பார். ஃப்ரீயாகவே இருக்க விட மாட்டார். அது குட் நியூஸ் தானேங்க. நம்ம சோர்ந்து படுக்க மாட்டோம், நோய் வியாதின்னு படுக்க மாட்டோம்.
நம்ம நிறைய உழைப்போம், ஓடு ஓடுன்னு ஓடுவோம். உழைப்புக்கேற்ற பலன் வருதானா உடனடியாக எதிர்பார்க்காதீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இங்கே ஓடுற ஓட்டத்துக்கு ஏற்ற பலன் கொஞ்சம் தள்ளி தான் கிடைக்கும், உடனடியாக கிடைக்காது. நமக்கு பொறுமை வேணும், அவ்வளோதான். இன்றைக்கே வேணும், இப்பயே வேணும், அப்படியே நான் வந்து அப்படி போட்டோடனே கையில் கிடக்கணும்னு எதிர்பார்க்காதீங்க. அது விதை போட்டு முளைச்சி நீங்கள் அதுக்கு வந்து நாற்று நட்டு பயிர் இது பண்ணி அதை ஆளடிச்சு அதுக்கப்புறமா அறுவடை கிடையெல்லாம் செஞ்சு அடிச்சு கிடிச்சு வந்து அதுக்கப்புறம் அது மி ம மிஷினுக்கு போய் மில்லுக்கு போய் உங்கள் கையில் வரத்துக்குள்ளே உங்களுக்கு பொறுமை போயிடும். என்ன ஒன்றுனா, விதை விதைச்சா உடனே பழம் பழுக்க முடியாது அப்படிங்கிறத மட்டும் மனசில் நல்ல ஞாபகத்தில் வச்சுங்க. அது பயணங்கள் போது நீங்கள் வண்டி ஓட்டுறவனா எந்த வண்டி சைக்கிள் ஓட்டினா கூட பயணங்கள் போது ரொம்ப கவனமாக இருங்க. மற்றவர்களை வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க, சரியா? உங்களுடைய ராசியிலேருந்து மூணாம் வீட்டுக்கு ச சனி பகவான் பார்வை இருக்குது. மூணாம் வீடு சுக்கிரனின் பார்வைங்கிறனால இந்த லவ் அஃபேரில், அதாவது முறையான காதலாக இருந்தாலுமே தேவையா இப்போ நம்மளுக்கு வந்து படிப்பு அவசியமா, நம்ம எதை கவனிக்கணுன்றதை யோசிங்க. இந்த முறையற்ற காதல் வேண்டவே வேண்டாம், அது உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திடும். ஒன்று. ரெண்டாவது, தேவையில்லாத தைரியங்கள், அந்த தைரியத்தினால் வர விளைவுகள் இருக்கு இல்லையா? என்ன பண்ண முடியும், யாரை நான் என்ன பண்ண முடியும், நான் கேள்வி கேட்டுருவேன், அவங்கள போய் ஷர்ட்டை பிடிச்சி கேள்வி கேட்பேன், அந்த வேணவே வேணாம். சகோதர சகோதரிகளை அனுசரித்து போக பாருங்கள், அவங்களோட பிரச்சனை வராமல் பார்த்துங்க. ஏழாம் வீட்டுக்கு சனி பார்வைக்குனால கணவன் மனைவிக்குள்ளே முழு புரிதல் வேணுங்க. அவங்கள வந்து நல்லா புரிஞ்சுக்க பாருங்கள். அவங்க நல்லவங்க தான், நீங்கள் புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். அவங்களே அவங்களுக்கும் நிறைய கஷ்டங்கள் வரலாம். அது சரி, எங்களுக்குள்ள நல்ல புரிதல் இருக்கே, நாங்கள் எங்களுக்குள்ள ஒரு பிரச்சனையும் இல்லைன்றீங்களா? அவங்களுக்கு அலுவலக ரீதியாகவோ வேறு எந்த வகையிலையோ நண்பர்கள் மூலமாகவோ உறவினர் மூலமாகவோ அவங்களுக்கு சில பிரச்சனைகளோ டென்ஷன்ஸோ கவலைகளோ கஷ்டங்களோ வர சான்ஸ் இருக்குது. அவங்களோட ராசி அவங்கள காப்பாற்றணும்னா வெரி வெல் அண்ட் குட். இல்லைன்னா உங்களுடைய ஏழாம் பார்வை காரணமாக அவங்களுக்கு பிரச்சனை வரும்னா நீங்கள் அவங்களுடைய பிரச்சனையிலேருந்து அவங்கள வெளியில் கொண்டு வர பார்க்கணும், அவங்களுக்கு ஆறுதலாக பேச பார்க்கணும். அவங்க கஷ்டங்கள்லேருந்து அவங்களுக்கு அந்த அதுக்கு எதிராக நீங்கள் என்ன செய்ய முடியுமோ செய்யலாம், உதவிகரமாக இருக்கலாம் எந்த வகையிலையாவது. அப்புறம் அவங்க வேலை மாற வேண்டி வரலாம். அப்போ நீங்கள் சொல்லி காட்ட வேண்டாம் எதையுமே. அவங்க செஞ்ச எந்த தவறையோ தப்பையோ நீங்கள் சொல்லி காட்ட வேண்டாம். ஏன்னா அது உங்களுக்கு திரும்ப போகிறது, உங்களுடைய தவறுகள் சுட்டி காட்டப்படலாம், வருத்தம் வரும். பத்தாம் வீட்டுக்கு சனி பார்வை இருக்குது. உத்தியோகத்தில் பெரிய நன்மைகள் வரும், கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நீங்கள் எதிர்பார்த்த வேகத்துக்கு வராது, அவ்வளோதான். இன்க்ரிமெண்ட்டோ ப்ரமோஷனோ நீங்கள் எப்போ எதிர்பார்க்குறீங்களோ கொஞ்சம் தள்ளி வரும். அதுக்கு மனசை மட்டும் ரெடி பண்ணிங்க, வேறு ஒன்றுமே இல்லை. என்ன ஏழரை சனியின் காலம் மட்டும் இல்லை, பத்தாம் வீட்டு பார்வை வந்து தடைகள் தாமதத்தை குறிக்கிறது. ஆனால் உங்களுக்கு ஒரு நல்ல ஆதரவு ஒருத்தர், ஏன்னா பத்தாம் வீடுங்கிறது அந்த வீட்டுக்கு உரிய ஒரு குரு தான். அதனால் வந்து ஆஃபீஸில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு காட்ஃபாதர் ஒருத்தர் கிடைப்பார், குரு மாதிரி ஒருத்தர் கிடைப்பார். சரி, இந்த விளைவுகள் இத்தனை இருக்கே, இந்த ஏழரை சனியின் விளைவுகள் இதுலேருந்தெல்லாம் நான் எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பரிகாரம் பிரீத்தி. சனிக்கிழமைகளில் கோவில் சுற்றுங்க, எள்ளு முடிச்சு போட்டு நல்லெண்ணெய் விளக்கு, எள்ளு முடிச்சு போடக்கூடாது அப்படின்னு மகா பெரியவா சொல்லியிருக்கார். எள்ளு திரி, எள்ளு ஒரு சிட்டிகை நல்லெண்ணெயில், ஐ மீன் விளக்கில் உள்ள நல்லெண்ணெயில் ஒரு சிட்டிகை எள்ளு போட்டு கருப்பு திரி போட்டு விளக்கேற்றுங்க. அப்புறம் வந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும், நீங்கள் தினமுமே நவகிரகம் சுற்றினாலும் நல்லது, ஒவ்வொரு சனிக்கிழமையும் நவகிரகம் சுற்றுங்க. தினமும் அனுமான் சாலிசா சொல்லுங்கள், அனுமார் கோயிலுக்கு போங்க, வடமாலை வெண்ணெய்லாம் எப்பப்போ முடியுமோ சாத்துங்க. அனுமாரை வ அடி அடிப்பிரதட்சணம், அனுமாருக்கு அடிப்பிரதட்சணம் செய்யலாம். அப்புறம் வந்து அனுமார் பெரிய அனுமார் கோயில்களுக்கு போங்க. சனீஸ்வர ஸ்தலங்கள் திருநள்ளாறு, சனி சிங்கனாப்பூர்லாம் போகலாம். ஏழை எளியவர்களுக்கும் உழைக்கும் வர்க்கத்தினருக்கும் உணவு உடை எல்லாம் கொடுக்கலாம். இந்த இந்த வியாபாரிகளுக்கெல்லாம் உதவிகள், அந்த சிறு வியாபாரிகள் அந்த மாதிரி உழைக்கும் வர்க்கத்தினர் அவர்களுக்கு உதவி செய்யலாம். உங்கள் கீழே வேலை பார்க்குறவங்களுக்கு ஆதரவாகவும் உதவியாகவும் இருக்கலாம். ஆதரவு வார்த்தைகளை சொல்லலாம். கொடை செருப்பு தானங்கள் கொடுக்கலாம். இந்த குப்பை வண்டி வராங்களே அவங்களுக்கெல்லாம் உணவு உடை போன்றவை எது முடியுமோ கொடுக்கலாம். இதெல்லாம் செய்துட்டிங்கன்னா நம்ம மீன ராசிக்கு ஏழரை சனி எதுவும் பண்ணாது. சனி பெயர்ச்சி எந்த கஷ்டமும் கொடுக்காது. நம்மளை நல்ல முறையில் சனி பகவான் ஜம்முன்னு நம்மளை நமக்கு வேண்டிய பாடங்களை கற்பித்து கொடுத்து நம்மளை அதுலேருந்து வெளிப்படுத்திடுவார். ஸோ எல்லா ராசிகளுக்குமே இந்த சனி பெயர்ச்சி ஒன்றும் பயங்கரமாலாம் இல்லைங்க. Good luck, all the best.